முழ- முழங்கால் மூட்டு, மணிக்கட்டு மூட்டு, தோள்பட்டை மூட்டு, இந்த மாதிரி ஜாயிண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ராக்சர்ஸ் எல்லாம் வந்து நம்ம பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலன்னா அவங்களுக்கு செயல் இழந்துருவாங்க. அந்த பர்டிகுலர் ஜாயிண்ட் மூமெண்ட் இருக்காது, அவங்களால கால் மூவ் பண்ணுற கஷ்டம், நடக்கிறது கஷ்டம். இந்த இப்போ கை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு தேவை வந்து இந்த கை இப்படி திருப்பி இப்படி எடுத்து நம்ம இப்படி வாய் கொண்டு வரணும். ஸோ இது பர்ஃபெக்டாக இந்த மூமெண்ட் இல்லைன்னா இந்த மூமெண்ட் வராது. சேம் திங் எல்போ ஜாயிண்ட்லலாம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பாடை கொண்டு வர்றதுக்கு இத்தனை டிகிரி வேணும். ஸோ பர்ஃபெக்ஷன் வேணும்னா சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். எந்த இடத்துல நமக்கு பர்ஃபெக்ஷன் வேணும்னா, வயதானவர்கள் ஒரு அறுபது எழுபது வயசு தாண்டினவங்களுக்கு மணிக்கட்டில் வந்து அந்த ஆஸ்டியோபொரோசிஸ்னால கை ஊன்னோடனே ஃப்ராக்சர் ஆயிடும். ஸோ அவங்களுக்கு வந்து மாவு கட்டில் சரி பண்ணலாம். அதுதான் புத்தூர் கட்டிலலாம் நிறைய பண்ணி they're becoming very famous.
ஆமா. Ah.
So அதில் வந்து எலும்பு சேர்ந்துரும், பார்க்குறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கை அகலமாக இருக்கும், கொஞ்சம் கோணலாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் சேர்ந்துரும், ஃபங்க்ஷனலாக இருக்கும். அதனால் நாங்களுமே அறுபது எழுபது வயசு மக்களுக்கெல்லாம் மாவு கட்டு தான் போடுவோம், ஆப்ரேஷன் பண்ணுறது தேவையில்லை.
ஓ! ஆப்ரேஷன் பண்றது தேவையில்ல.
அதே மாதிரி குழந்தைகள் குழந்தைங்களுக்கு வந்து ஆப்ரேஷன்றது தேவையில்லை. ஒரு சில கையில் முறிவுக்கு இந்த இந்த ஆர்மில் இருக்கிற ஃப்ராக்சருக்கு மாவு கட்டிலே சரி பண்ணலாம்.
சரி பண்ணலாம்.
அதுவுமே வந்து ஆப்ரேஷன் நம்ம பிளேட் ஸ்க்ரூஸ். பட் கண்டிப்பாக ஆப்ரேஷன் தேவைன்றது ஜாயிண்ட்டை சுற்றி இருக்கிற ஃப்ராக்சர்ஸுக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா ஆப்டிமல் ஃபங்க்ஷன் கிடைக்காது, அவங்களுக்கு சிறந்த ஃபங்க்ஷன் கிடைக்காது. ஏதோ ஒரு ஊனம் அவங்களுக்கு தங்கி தேங்கியே இருக்கும்.
தேங்கியே இருக்கும். எலும்புல ஒரு சர்ஜரி பண்ணிட்டா மட்டும் அதோட ரெக்கவரி ரேட் வந்துட்டு ஒரு மூணு மாசம், சில பேருக்கு ஆறு மாசம், ஏழு மாசம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா என்னால இன்னுமே இயல்பு நிலைக்கு திரும்ப முடியலன்னா நிறைய பேர் இருக்காங்க. அது எதனால அந்த மாதிரி?
சரி, எலும்பு ஃப்ராக்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இயற்கை இயற்கை வந்து எலும்பை ஹீல் பண்ணும் நார்மலாக. ஸோ இயற்கையாக வந்து ஹீல் பண்ணுறதுக்கு it takes time, மூணு மாதம் வரைக்கும் ஆகும். And depends on the bone, எந்த எந்த எலும்போ அதை பொறுத்தையும் இருக்குது. ஒரு இப்போ சின்னதாக நம்ம கை விரலெல்லாம் அடிபட்டதுன்னா மூணு வாரத்தில் எலும்பு சேர்ந்துடும், கை விரல் முறிவெல்லாம். ஆனால் அதே இது நம்ம தொடை எலும்பு, கால் எலும்பு இதெல்லாம் மினிமம் மூணு மாதம் வரைக்கும் ஆகும். இது இயற்கை. நாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி என்ன செய்கிறோம், அந்த எலும்பை வந்து கரெக்டான பொசிஷனில் வைக்கிறோம். ஸோ இயற்கைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ மாவு கட்டெலாம் போட்டால் கொஞ்சம் பெண்டாக இருக்கலாம், கொஞ்சம் வளைந்து இருக்கலாம், ஸோ கால் கால் குட்டையாக இருக்கலாம், ஒரு சைடு மட்டும் பெண்டாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சரிப்பட்டு வராது. ஸோ அதனால் இயற்கைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த பிளேட் போடுறது, இந்த ராடு வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறோம்.